ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 2 months old female குட்டி. இவளை வந்து வளர்த்துட்டு ஒருத்தவங்க ரோட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. அது ஏரியா மாறி கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா திரும்பி அவ வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்றக்காக. என்ன ஒரு ஒஸ்ட்டான ஒரு பிஹேவியர் பாருங்களேன். என்னங்க இதெல்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னா, டாக் வளர்க்குறது வந்து ஒரு 15 years commitment. எல்லாமே எல்லா சுச்சுவேஷன்லேயும் அந்த டாக் கூட அவங்க இருக்கணும். அப்படி முடியல, பாதியிலே அவங்க விட போகிறாங்க அப்படின்னா எதுக்குங்க அதை போட்டு வளர்த்துக்கிட்டு அது ஒரு இடத்துக்கு போய் சந்தோஷமாக இருக்குது, நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, நமக்குன்னு 3 வேளை சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சின்ன ஒரு உயிர் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கொண்டு வந்து அவங்க ரோட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க அவங்க பாட்டில் அசால்ட்டாக. அதனால் இதுங்க எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமாங்க. இது லைவாக பார்த்துட்டு இருந்த ஒரு இன்சிடென்ட்டு. இதை வந்து கொண்டு வந்து விட்டுட்டு போன இடத்துல ஒரு தள்ளுவண்டி கடை இருக்குது. அந்த தள்ளுவண்டி கடை வச்சிருக்கவன் வந்து ஒரு நல்ல ஒரு இரும்பு கம்பியை போட்டு இந்த குட்டியை வந்து ரொம்ப அடித்து இவளுக்கு முடியாமல் போய் ஸ்கின் அலர்ஜி வந்து, அதுவும் இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்க பெரிய அடல்ட் டாக்ஸ் எல்லாம் வந்து இவளை போட்டு கடிச்சு, இவ அதுக்கப்புறம் அந்த ஃபேஸ் ஃபுல்லாக வந்து வீங்கி அப்புறம் ட்ரீட்மெண்ட் பார்த்து, பட் ஃபைனலி அவளால் சர்வை பண்ண முடியல. She passed away. So இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க பண்ணுற தப்புனால ஒரு உயிர் வந்து சாகுதுங்க. இதுக்கு எதுக்குங்க நாய் வளர்க்கணும்? அதுக்கு வந்து அவ ரோட்லேயே இருந்திருந்தா கூட அவள் பாட்டுக்குள்ள வந்து அந்த ரோடுனா இப்படி தான் இருக்கும், அந்த அடல்ட் டாக்ஸ் கூட அவள் பழகிருப்பா, அவள் பாட்டுக்குள்ள ரோட்லேயே இருந்துட்டு போயிருப்பாள்ல. வளர்த்துட்டு கொண்டு வந்து அவங்க ரோட்டில் விடுறதுக்கு வளர்க்காமே இருக்கலாங்க. இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க எத்தனை பேர் நாய் வளர்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் டாக் வளர்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு லைஃப் லாங் வளங்க. எந்த ஒரு ரீசனுக்காகவும் பாதியிலே அபேண்டன் பண்ணிட்டு போயிடாதீங்க ப்ளீஸ். Thank you.